மும்பை சிவாஜி பூங்காவில் நேற்று நடைபெற்ற Bharat Jodo நியாய யாத்திரையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்றனர். Congress மூத்த தலைவர் Rahul Gandhi தனது இரண்டாம் கட்ட Bharat Jodo நியாய யாத்திரையை மணிப்பூரில் தொடங்கி மும்பை நகரில் நேற்று முன்தினம் நிறைவு செய்தார். இதன் நிறைவு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்க இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு Rahul Gandhi அழைப்பு விடுத்திருந்தார். அதன்படி மும்பை சிவாஜி பூங்காவில் நேற்று மாலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் சோனியா காந்தி, Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தி, தமிழக முதல்வர் MK Stalin, Shiv Sena தலைவர் உத்தவ் தாக்கரே, தேசியவாத Congress தலைவர் சரத்பவார், பீகார் முன்னாள் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ், சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், காஷ்மீர் முன்னாள் முதல்வர் மெஹபூபா முப்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது தேஜஸ்வி யாதவ் கூறுகையில், தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது, ராகுலின் அழைப்பின் பேரில் நாங்கள் மும்பை வந்துள்ளோம் என்றார். மெஹபூபா முப்தி கூறுகையில், அரசியல் சாசனத்தை மாற்றுவதற்காக 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என பாஜக கூறுகிறது. Rahul Gandhi இன் பெயரில் உள்ள காந்தியை கண்டு பாஜகவினர் பயப்படுகின்றனர் என்றார். சரத்பவார் கூறுகையில், வெள்ளையனே வெளியேறு என்ற அழைப்பை மகாத்மா காந்தி மும்பையில் இருந்து விடுத்தார். அதுபோல ஆட்சியிலிருந்து பாஜக வெளியேற வேண்டும் என்ற அழைப்பை இந்தியா கூட்டணி தலைவர்கள் விடுக்க வேண்டும் என்றார். உத்தவ் தாக்கரே கூறுகையில், மக்கள் ஒன்றிணையும் போது சர்வாதிகாரம் முடிவடைகிறது என்றார். இந்நிகழ்ச்சியில் தேர்தலில் வெற்றி பெறும் வியோகம் குறித்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசித்தனர். இதனிடையே நேற்று நடைபெற்ற ராகுலின் பாத யாத்திரை நிறைவு விழா நிகழ்ச்சி பொதுக்கூட்டத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்தனர். ராகுல் காந்திக்காகவும் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கும் விதமாகவும் நேற்று மும்பையில் கூடிய வரலாறு காணாத கூட்டம் மகாராஷ்டிராவில் பாஜகவின் கைப்பாவையாக செயல்படும் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் அம்மாநில பாஜக கட்சிக்கும் கிலியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ராகுலுக்கு கிடைத்து வரும் இத்தகைய மாபெரும் மக்கள் ஆதரவு பாஜகவின் தூக்கத்தை கெடுத்துள்ளது.